நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் மொத்தம் வந்து நான்கு சினை மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு கிடாரி வாங்கும் விலையில் சினை மாடுகளே வந்து விற்பனைக்காக கிடைக்குதுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழு தாளுமே வந்து சொல்கிறேங்க. எல்லாமே வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு ரூபா பட்ஜெட்டில் விற்பனைக்காக இருக்குதுங்க. முழு தாளுமே வந்து சொல்கிறேங்க. நம்ம வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பகுதியிலேருந்து பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு அழகிய நான்கு பல் தலையீத்து சந்தனப்பிள்ளை மாடுங்க. தற்போதைக்கு சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு பதினைந்து நாள் டைம் இருக்குதுங்க. சுழி தெளிவான மாடுங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாங்க. குணத்துலேயுமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. மாட்டோட அமைப்பை வச்சு தலையீத்தில் ஒரு பதினோரு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலே பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு பதினைந்து நாள் டைம் இருக்குதுங்க. பதினோரு லிட்டர் கறவை வரைக்கும் தலையீத்தில் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. விற்பனை விலை நாற்பத்தி நாலாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அடுத்தடுத்து இன்னும் மூன்று சினை மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. வாங்க அதோட டீட்டெயில்ஸுமே பார்த்துடலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு தலையீத்து ரெண்டு பல் மாடுங்க. நல்ல ஒரு அருமையான செம்பூத்துக்காரி மாடுங்க. கிளைமேட் அடாப்ஷனில் பிரச்சனையே இருக்காதுங்க. இதோட சினைத்தன்மைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ளே கன்று போடுங்க. இந்த மாடுமே வந்து சுழியெல்லாம் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா மடி செட்டுங்க. காம்பமைப்பெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. தலையீத்தில் ஒரு பதினோரு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. குறைந்த விலை தாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. ஒரு சின்ன விலை வந்து குறைச்சி கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பல் தலையீத்து செம்பூத்து காரி மாடுங்க. அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாள் டைம் இருக்குதுங்க கன்று போடுறதுக்கு. பதினோரு லிட்டர் கறவை தலையீத்தில் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தி மூணாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. அடுத்தடுத்து இன்னும் இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயில்ஸுமே பார்க்கலாங்க. நம்ம சேனலில் வீடியோஸை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க அடுத்த மாட்டோட டீட்டெயிலுமே பார்க்கலாம்.
மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான செவல் டைப் மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான தலையீத்து சினை மாடுங்க. நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாள் டைம் இருக்குதுங்க. இந்த மாடு பார்த்துட்டிங்கன்னா சுழி எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ஹேண்டில் பண்ணலாங்க. தனிவேணம் எடுக்கிறதுலையோ மற்றபடி குணத்துலேயோ எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. ஒரு பன்னெண்டு லிட்டர் கறை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு செவலை டைப் மாடுங்க. பாலில் வந்து கூடுதலான ஃபேட் எஸ்என்எஃப் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லுவாங்க. தலையீத்தில் ஒரு பன்னெண்டு லிட்டர் கறை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு மாட்டுக்கார தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்து ஐநூறு மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து நான்கு மாடுகள் வந்து இந்த வீடியோவில் வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேங்க. உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்குதோ விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் விசிட் பண்ணி வாங்கிக்கலாங்க. நான் மூன்றாவதாக பார்த்த மாடு பார்த்தோன்னா ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. ப பதினைந்து நாள் கன்று போடுற டைம் இருக்குதுங்க. ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்து ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாம்னு மாட்டுக்கா தரப்புலன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நான்காவது மாடோட விற்பனை பதிவுமே பார்த்துடலாங்க. நான்காவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு செம்பூத்து மாடுங்க. மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. நம்ம வீடியோவில் பார்த்தா அனைத்து மாடுகளுமே வந்து சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட பால் கறவைத்திறன் பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. விற்பனையோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. ரெண்டு பல் தலையீத்து செம்பூத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு பதினைந்து நாள் டைம் இருக்குதுங்க. சுழி தெளிவான மாடுங்க. பதிமூணு லிட்டர் கறவை வரைக்கும் தலையீத்தில் எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. நாற்பத்தி எட்டாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.